Hi friends, welcome to Anu's Lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு முன்னாடி லாஸ்ட்டாக நான் வந்துட்டு மிக்சியிலே மாவரைச்சி எப்படி ரொம்ப சாஃப்டாக இட்லி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் இட்லிக்கு காம்பினேஷனாக இந்த தக்காளி குழம்பு செஞ்சுருந்தேன். ஆனால் வந்துட்டு ரெசிபி வந்து நான் அதில் டீட்டெயிலாக காட்டலை. ஸோ அதில் நிறைய பேர் அந்த வீடியோவோட கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, இதோட ரெசிபி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கூட அந்த வீடியோவோட கிளிப்பிங் தான். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கல அப்படின்னா இதோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கிரேவிக்கு அரைக்கிறதுக்கு தேவையானதெல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், எண்ணெய் லைட்டாக காஞ்சதும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இந்த கடலைப்பருப்பு சேர்த்துட்டு இது லைட்டாக செவந்து வரும்போது நம்ம வந்து ஒரு 4லேருந்து 5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு சேர்த்து ரொம்பலாம் வதங்கணும்னு இல்லை, சும்மா ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும், ஒரு நிமிஷம் கூட விட வேண்டாம், ஃபியூ செகண்ட்ஸ் மட்டும் லைட்டாக வதக்கிட்டு நம்ம வந்து இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நீங்கள் ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ஃபுல்லாக பெரிய வெங்காயம் சேர்த்தோம் அப்படின்னா நல்லா இருக்காது, கிரேவி வந்து கொஞ்சம் இனிப்படித்த மாதிரி ஆகிடும். நான் இன்னைக்கு ஒரு 10 பல் சின்ன வெங்காயம், ஒரு அரை பெரிய வெங்காயம் க்யூப் க்யூபாக கட் பண்ணினது, இது ரெண்டையும் மிக்சடாக சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்பெல்லாம் வதக்க வேண்டாம், லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த கிரேவியில் மிளகாத்தூள்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல, அதனால எந்த அளவுக்கு காரமாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி, மல்லித்தூள் கண்டிப்பாக சேர்க்க வேண்டாம், கண்டிப்பாக முழு மல்லி சேர்த்தோன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த கிரேவியோட டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கரெக்டாக வதக்கி எடுக்கிறதுலையும் இருக்குது. ரொம்ப வந்து இது எல்லாமே ஃப்ரை ஆயிடுச்சுனாலும் உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. இப்போ இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ரொம்ப வதங்கிடக்கூடாது. அந்த வெங்காயம் வந்துட்டு அந்த க்ரன்ச்சினஸ் போயிட்டு லைட்டாக டிரான்ஸ்பரண்ட் ஆனால் போதும். அந்த டைம்லேயே உங்களுக்கு வந்து அந்த மல்லியும் லைட்டாக மணம் வர ஆரம்பிச்சிருக்கும். இது ரொம்ப வதங்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா பெரிய வெங்காயம் பெரிய பெரிய க்யூபாக கட் பண்ணி போட்டிருக்கிறோம். அதே மாதிரி சின்ன வெங்காயமும் அப்படியே முழுசு முழுசாக போட்டிருக்கிறோம். இப்போ இந்த அளவு வதங்கினதும் இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்த்துட்டு ரொம்பெல்லாம் வதக்க வேண்டாம், ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், அந்த சீரகத்தோட நல்லா மணம் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கிறேன். அதே மாதிரி தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமும் ரொம்பெல்லாம் வதக்க வேண்டாம், அந்த தேங்காய் வந்து லைட்டாக சூடு வர்ற அளவுக்கு வதக்குனா போதும். தேங்காயும் நீங்கள் வந்து இப்போ நல்லா புளிப்பான தக்காளி சேர்த்துக்கிறீங்க, நாட்டு தக்காளி அப்படின்னா தேங்காய் வந்து கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. அதுவே வந்து அந்த ஆப்பிள் தக்காளி எல்லாம் சேர்த்துக்கிறீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க அந்த தேங்காய். இப்போ வந்து தேங்காய் லைட்டாக வதங்கினதும் அதில் வந்துட்டு நான் தக்காளி சேர்த்துருக்கிறேன். இந்த தக்காளி வந்துட்டு ஒரு 4 மீடியம் சைஸ் தக்காளி பெரிய பெரிய பீஸாக நறுக்கி வச்சிருக்கிறது.
இதுல இது வரைக்குமே நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை. ஏன்னா உப்பு சேர்த்தோம் அப்படின்னா எல்லாமே ரொம்ப வதங்கிடும். நமக்கு வந்துட்டு எல்லாமே இந்த அரைக்கிறதுக்கு வதக்கிட்டு இருக்கிற எல்லாமே லைட்டா பச்சை வாசனை போற அளவுக்கு மட்டுமே நம்ம வதக்கிட்டோம்னா போதும். இப்போ இந்த தக்காளி சேர்த்ததுக்கு அப்புறம் கூட ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த தக்காளியில இருக்கிற தண்ணி அந்த கடாயில பட்டதும் நல்லா சவுண்டு வரும். அந்த சவுண்டு செட்டில் ஆகுற அளவுக்கு மட்டும் வதக்கிட்டோம்னா போதும். மெயினாக அந்த தக்காளியோட ஸ்கின் எல்லாம் நல்லா வந்து வெந்துடக்கூடாது. அப்பதான் வந்துட்டு நம்ம இல்லைன்னா நல்லா வெந்துடுச்சு அப்படின்னா நம்ம அரைச்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது கிரேவி வந்து நல்லா மையா பேஸ்ட் மாதிரி ஆயிடும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா குழம்பு நமக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் வந்து பருப்பருன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தான் நல்லா இருக்கும். அதனால வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள அந்த சவுண்டு, தக்காளியோட சவுண்டு செட்டில் ஆனதுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு அது ஆறுனதும் நான் அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல மைய பேஸ்ட் மாதிரி இதை அரைக்கலை. அதே சமயம் அந்த மல்லியும் ரொம்ப வந்து நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு வந்து எல்லாம் அரைப்பட்டு இருந்துச்சுன்னா போதும். அந்த அளவுக்கு இதை அரைச்சி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த அரைச்சி வச்சிருக்கிறத தாளிச்சு விட்டுறலாம். இதுக்கு ஒரு கடாயில் ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிய விட்டுறலாம். மெயினாக வதக்கும் போதும் சரி, வதக்கறக்கும் சரி, இந்த தாளிக்கிறக்கும் சரி கண்டிப்பாக கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கிரேவியில் நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ கடுகு பொரிஞ்சதும் இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். இதில் தாளிக்கிறதுக்கு நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. காஞ்ச மிளகா இல்லை வந்து வெங்காயம் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஜஸ்ட் வந்துட்டு கடுகு, அதுக்கப்புறமா கருவேப்பிலை. கருவேப்பிலை நல்லா அந்த ஃப்ளேவர் வெளியே வர்ற அளவுக்கு லைட்டாக வந்துட்டு ஃப்ரை ஆகிற மாதிரி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம அதில் அந்த அரைச்சி வச்சிருக்கிற விழுதை சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி வதக்கும் போது இந்த தக்காளி வந்து 1ஆ 2ஆ தான் வதக்கி இருக்கிறோம். அதனால கொஞ்சம் லைட்டாக பச்சை வாசனை அந்த மாதிரி இருந்தால் கூட இந்த ஸ்டேஜில் வந்து அது போயிடும். லைட்டாக இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரொம்பலாம் கொதிக்க விட வேண்டாம். லைட்டாக ஜஸ்ட்டு வந்து அந்த தாளிச்சதில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் வந்து திருப்பியும் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துக்கலாம். எந்த அளவு நமக்கு கிரேவி திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ சாதத்துக்கெல்லாம் அப்படின்னா இந்த அளவு திக்னஸ் பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவே வந்து இட்லிக்கெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப லேசியாக இருக்கிற ஒரு நாளில் காலையில் இது செஞ்சோம் அப்படின்னா டிஃபனுக்கும் ஆகிடும். அதே மாதிரி மதிய ரைஸ்க்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கரெக்டான பக்குவத்தில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து இது உங்களோட ஃபேமிலியோட ஃபேவரட் ஆகிடும் கண்டிப்பாக. அந்த அளவுக்கு இது டிஃபனுக்கும் சரி ரைஸ்க்கும் சரி அவ்வளோ நல்லா இருக்கும். இதை வந்துட்டு ரொம்பவும் கொதிக்க விட்டுறக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே வந்து ஃபுல்லாக நுரக்கட்டி வந்து லைட்டாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்கும் போது ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பியும் அதே மாதிரி இன்னொரு டைம் கொதி வர விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட போகிறேன்.
இதுவே வந்துட்டு வதக்கும் போது, நம்ம அரைக்கிறதுக்கு முன்னாடி வதக்கும் போது கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து குருமா மாதிரி இருக்கும். ஆனால் வந்து அது ரைஸ்க்கு அந்த அளவுக்கு செட் ஆகாது. இது வந்து ரைஸ்க்கும் சரி டிஃபனுக்கும் சரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிற உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.